ஹாய், வணக்கம், நமஸ்தே. இன்றைய பதிவு வந்து வாஸ்து சாஸ்திரா பிரகாரம் உங்களுக்கு ஹோம் ஆஃபீஸ், டெஸ்க், ஷாப், வீடு, ஓகே, கல்லா பொட்டி, which is money box, prosperity box, wealth box, கல்லா பெட்டி எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்ப்போம். பட் this is முறைகள் இருக்குது, which is நம்மளோட பாரம்பரியம், முன்னோர்கள் முறை எப்படி பயன்படுத்துறது, எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது நம்ம முத பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வந்து உங்களுக்கு கல்லாப்பெட்டி ப்ரிப்பேர் பண்ணணும்னா உங்களுக்கு முதல்ல வந்து சில்வர் பெட்டி, ஓகே, சில்வர் பெட்டி is much more better. அப்படி சில்வர் பெட்டி இல்லை, கோல்ட் பெட்டி, காப்பர் பெட்டி இருந்தாலும் ரொம்பவே நல்லது. இந்த மூணு மெட்டீரியல்ஸில் மட்டும்தான் கல்லா பொட்டி இல்லை கேஷ் பாக்ஸ் இல்லாட்டி ப்ராஸ்பெரிட்டி பாக்ஸ், வெல்த் பாக்ஸ் உங்களால் ப்ரிப்பேர் பண்ண முடியும். ஏன்னாக்கா இந்த மெட்டீரியல் எனர்ஜியில் தான் உங்களோட மணி, வெல்த், பணத்தை இழுக்கிற ஒரு சக்தி, ஒரு ஈர்ப்பான ஒரு சக்தி. அதை வந்து மல்டிப்ளை பண்ணுறதுக்கு இந்த மெட்டீரியல்ஸ் மூலியமாக இந்த எனர்ஜி 100% சீக்கிரமாகவே உங்களுக்கு வந்து ரிசல்ட்ஸ் தெரியும். நீங்கள் வந்து பிளாஸ்டிக் பயன்படுத்தக்கூடாது, கிளாஸ் பயன்படுத்தக்கூடாது, பாக்ஸும் நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. இந்த கல்லா பொட்டி எங்கே வைக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கல்லா பொட்டி நீங்கள் வந்து ஆஃபீஸ் டேபிள்லையும் வைக்கலாம். நீங்கள் ஓன் பாஸ், நீங்கள் ஒரு லீடராக இருக்கீங்க, நீங்கள் வந்து உங்களோட மேசை, which is நீங்கள் எங்கே வேலை செய்கிறீங்களோ நீங்கள் அங்கே வைக்கலாம். ஏன்னாக்கா கிளையன்ட்ஸ் வந்து உங்ககிட்ட பேசுகிறதோ, clients, proposals, business people, network connections build பண்ணுறதோ நீங்கள் அங்கே வைக்கலாம். அப்படி அங்கே வைக்கிறதுக்கு உங்களுக்கு பிடிக்கல, மித்தவங்களுக்கு வந்து பிடிக்காது, அவங்களோட கல்லாப்பொட்டி வந்து ரொம்ப பர்சனலாக இருக்கும், கண்ணார் படக்கூடாது அப்படின்னு நினைப்பாங்க. நீங்கள் சாமி மேடையிலேயே வைக்கலாம், ஒரு அழகான கார்னரில் நீங்கள் வைக்கலாம் கல்லாப்பொட்டி மட்டும். இல்லாட்டி நார்மல் ஒரு ஆல்டர் இருக்கும், இப்போலாம் டிஐஒய் எல்லாம் பண்ணுறாங்க, அந்த மாதிரி ஒரு ஸ்பாட் இருந்துச்சுன்னா கூட நீங்கள் வைக்கலாம். வச்சுட்டு நீங்கள் கண்டிப்பாக அமாவாசை அமாவாசை நாளுக்கு நீங்கள் வந்து மேனிஃபெஸ்டோ நீங்கள் பண்ணலாம். எது எதெல்லாம் பிஸ்னஸ்க்கு மேனிஃபெஸ்ட் பண்ண போகிறீங்களோ, பண வரவுக்கு மேனிஃபெஸ்ட் பண்ண போகிறீங்க, ஓகே. மேனிஃபெஸ்ட்னா என்ன? ப்ரேயர், ஓகே. நீங்கள் வந்து லா ஆஃப் அட்ராக்ஷன் பயன்படுத்தி இந்த கல்லாப்பொட்டி energy to attract abundance and money பயன்படுத்தலாம். எப்படி பயன்படுத்துறது நம்ம பார்ப்போம். மொதல் என்ன பொருட்கள் இருக்கணும்னா, உங்கள் கல்லாப்பொட்டியில் நீங்கள் வந்து ஜவ்வாது பவுடர் நீங்கள் வந்து தூகலாம், சினமன் தூள், ஓகே, பட்டை தூள் கொஞ்சம் தூவலாம், ஓகே. இது வந்து பிஸ்னஸ் சக்தி சம்மந்தப்பட்ட ருத்ராஷா நீங்கள் வந்து போடலாம். அதே சமயத்தில் குபேரன் காப்பரில் செஞ்ச ஒரு யாந்த்ரா. ஓகே, இதுவும் நீங்கள் வந்து போடலாம் கல்லாப்பொட்டியில். Very important. 7 ஏலக்காய். ஓகே, 7 ஏலக்காய், அரிசி, அப்புறம் வந்து கிளவ்ஸ் கூட நீங்கள் போடலாம். கிளவ்ஸ்னால் வந்து கிராம்பு 7, எல்லாம் 7லேயே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா ரொம்பவே உகந்தது. சகலம் ஐஸ்வர்யங்களும் சகலம் செல்வாக்குமும் உங்களுக்கு வந்து நிறையா வந்து சேர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயத்தில் இது வந்து 5 விதமான நெய்வேத்தியம் சொல்லுவாங்க, இது கூட நீங்கள் போடலாம். சரிங்களா? இது காமதேனு ஸ்டாச்சூஸ் நீங்கள் போடலாம். வந்து இது உள்ளுக்கு வைக்க போறீங்க, அப்படி இல்லாட்டி உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இல்லாட்டி நீங்கள் என்ன பண்ணலாம், மகாமேரு இருந்துச்சுன்னா இன்னும் நல்லது. மகாமேரு கூட நீங்கள் உள்ளுக்கு வைக்கலாம். அதே சமயத்தில் உங்களுக்கு சிட்ரின் ரொம்பவே தேவை. இது வந்து மஞ்சள் புஷ்பராகம் அப்படின்னு சொல்லுவாங்க. சிட்ரின் கிறிஸ்டல் கல், கிறிஸ்டல் கல் நீங்கள் வைக்கலாம். இது வந்து ஜேட். ஓகே, ஜேட் எது இருந்தாலும் எந்த ஷேப்ல இருந்தாலும் இந்த மாதிரி ஃப்ராக் ஃபெங்ஷுய் பிரகாரம் இருந்தாலும் ரொம்பவே நல்லது. நீங்கள் ஜேட் பயன்படுத்தலாம். Because இது வந்து லக்கி ஃப்ராக்ஸ்னு சொல்லுவோம். அடுத்தது வந்து இது வந்து குபேர காயின்ஸ், குபேர லக்ஷ்மி காயின்ஸ். கோமதி சக்கரா இருந்தாலும் நீங்கள் கோமதி சக்கரா நீங்கள் ஆட் பண்ணலாம். ஓகே, இது வந்து ட்ரிபிள் லக்கி டாட்டிஸ். இது நார்மலாக வந்து ஃபெங்ஷுய் கடையில் இருக்கும். அப்படி உங்களுக்கு வேணும்னா நீங்கள் என்னை கன்சல்ட் பண்ணலாம். நான் ஒரு வாஸ்து சாஸ்திரா கன்சல்டன்ட். நான் உங்களுக்கு கரெக்டான ரைட்டான வேல கைட் பண்ணுவேன். ஸோ இது வந்து ட்ரிபிள் லக்கி டாட்டிஸ். ஸோ இது வந்து நீங்கள் இங்கே வைக்கலாம் சைட்டில். ஓகே, எங்கே உங்களுக்கு தோணுதோ நீங்கள் அங்கே வைக்கலாம். கிளியர் குவார்ட்ஸ் வந்து ரொம்ப முக்கியங்க. ஏன்னா this one clear the financial blockages and negative energies and கண்ணார். So இது கூட நீங்கள் வந்து இப்படி வைக்கலாம். அடுத்தது இது வந்து ரூபி. ரூபி வந்து வெரி வெரி இம்பார்ட்டன்ட். எல்லாத்துக்கும் தெரியும் ரூபி வந்து ஒரு பவர்ஃபுல்லான ஒரு stone for leaders, for bosses. Okay, இது கூட நீங்கள் பயன்படுத்தலாம். பட்டை வுட். ஓகே, இது ரொம்ப முக்கியம். இந்த சினமன் ஸ்டிக் வந்து is more important for prosperity enhancer and amplifier. So இது வந்து நீங்கள் சைட்டில் வைக்கலாம். அடுத்தது கோமதி சக்கரா கூட நீங்கள் வைக்கலாம். அப்படி முத்து இருந்துச்சுன்னா 7 முத்து நீங்கள் வைக்கலாம். இது வந்து குபேர காயின்ஸ். இந்த குபேர காயின்ஸ் வைக்கிறதுக்கு மிக மிகப்பெரிய ஒரு தன்மைகள் இருக்குது. ஓகே, அடுத்தது இது வந்து பைரைட் கல். ஓகே, பிஸ்னஸ் பீப்புளுக்கு வந்து பைரைட் நீங்கள் வந்து யூஸ் பண்ணீங்கன்னா ரொம்பவே உகந்தது. பட் இது நம்ம வந்து காமதேனு கூட கடைசியாக வச்சுக்குவோம். ஓகே, ஹார்ஸ் ஒரு ஸ்டாச்சு கண்டிப்பாக உங்களோட ஆஃபீஸ் டெஸ்கோ ஹோம் ஆஃபீஸோ இருக்கணும், உங்கள் ஷாப்ல இருக்கணும். ஏன்னாக்கா இது வந்து லீடர்ஷிப் சம்மந்தப்பட்டது. அண்ட் the hours shape வந்து எப்பயுமே இந்த மாதிரி தான் இருக்கணுங்க. இந்த மாதிரி நின்றுக்கிட்டு இருக்கணும், இந்த மாதிரி மேலே ஃபேஸ் பண்ணுறது. இதுக்கு எல்லாமே மீனிங் இருக்குது. இந்த கால் வந்து மேலே இப்படி இருக்கணும், கீழே பார்க்கக்கூடாது, கீழே ரிலாக்ஸாக இருக்கக்கூடாது, ரொம்ப சோர்வாகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி லீடராக ஸ்ட்ராங்காக இருக்கணும், ஓடுற மாதிரி நேர்கொண்ட பார்வை, அந்த விஷன் பார்க்குற மாதிரி இருக்கணும். இதுதான் வாஸ்து சாஸ்திரா வெங்ஷுய் பிரகாரம் இது ரொம்பவே உகந்தது. ஸோ இது வந்து கூட நீங்கள் உள்ளுக்கு இப்படி வைக்கலாம். Okay, horse. And இது வந்து 3 leg frog. 3 leg frog is very very good and very fortunate. Okay, 3 leg frog கூட நீங்கள் வைக்கலாம். ஸோ இப்படி திறந்தாப்புலே கூட நீங்கள் வைக்கலாம், நோ ப்ராப்ளம். ஓகே, அப்படி திறக்காமலே நீங்கள் வைக்க போறீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த மாதிரி சாத்திட்டு இந்த காமதேனு ஸ்டாச்சு இங்கே இப்படி வச்சுட்டு இந்த பைரைட் கிறிஸ்டல் ரொம்பவே முக்கியம், இது வந்து நீங்கள் சைட்டில் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த 3 leg lucky ஃப்ராக்கும் நீங்கள் வச்சுக்கலாம். ஏன்னாக்கா இதெல்லாம் வந்து protection of your money, prosperity, wealth and your ஐஸ்வர்யம். ஓகே, உங்களோட செல்வாக்கு, your abundance. Abundance வந்து ஸ்பிரிச்சுவல் அபண்டன்ஸ் இருக்குது, மெட்டீரியல் வெல்த் இருக்குது, ப்ராஸ்பெரிட்டி இருக்குது, ஃபைனான்சஸ் கூட இருக்குது. ஸோ இதில் எல்லாமே 4 ஈஸ்ட், வெஸ்ட், நார்த், சவுத் ப்ரொடெக்ஷனுக்கு வந்து ப்ரொடெக்ட் பண்ணுறது. மகாமேரு வந்து நீங்கள் இப்படி வச்சுக்கலாம், கீழே உள்ளுக்கு வைக்கலன்னா வெளியே கூட வச்சுக்கலாம், no problem. As long the energy is surrounded to protect and give the money amplifier. Okay, அடுத்தது நம்ம பார்ப்போம். இந்த மாதிரி லிட்டில் புடா ரொம்பவே தேவை. இந்த லிட்டில் புடா வந்து மீனிங் இருக்கு. மேலே இந்த மாதிரி தூக்குறது வந்து it's victory, success. எதெல்லாம் நீங்கள் கை வச்சீங்கன்னா whatever you touch it turns out to be gold. இதுதான் மேனிஃபெஸ்டேஷன். ஓகே, ஸோ புடா வாங்கும் போது ரொம்ப பார்த்து பழகு வாங்கணும். ஏன்னாக்கா உங்களுக்கு கைடன்ஸ் இல்லாட்டி நீங்கள் என்னைய வந்து காண்டாக்ட் பண்ணலாம். என்னோட நம்பர் வந்து புலனம்ல இருக்கு. ஸோ இப்படி நீங்கள் வச்சுக்கலாம். அந்த அவுட்கம் வந்து இப்படி தாங்க இருக்கும். மகாமேரு நீங்கள் இப்படி வச்சுக்கலாம், இந்த புடா நீங்கள் வச்சுக்கலாம். அப்படி வந்து உங்களுக்கு இந்த ஹார்ஸ் வந்து உள்ளுக்கு வைக்க பிடிக்கல, தொடர்ந்தாப்புல உங்களுக்கு வைக்க பிடிக்கலன்னா ஹார்ஸ் வந்து இப்படி நீங்கள் வச்சுக்கலாம், உங்களை பார்க்குற மாதிரி. அப்படி இல்லாட்டி இந்த மாதிரி கூட நீங்கள் வச்சுக்கலாம், நோ ப்ராப்ளம். எனி how நீங்கள் வச்சுக்கலாம். ஓகே, இது ரொம்பவே முக்கியம். ஸோ இதுதாங்க அந்த அவுட்கம். கல்லாப்பொட்டி எப்படி செய்யணும், என்ன மாதிரி ரைட்டான கைடன்ஸில் நீங்கள் எப்படி பயன்படுத்தணும். அமாவாசை அமாவாசை டைமிங் நீங்கள் என்ன பண்ணலாம், கிளென்ஸ் பண்ணணும், ஸ்மோக் கிளென்சிங் பண்ணலாம், கருப்பு சாம்பிராணியில் நீங்கள் கிளென்சிங் பண்ணலாம், சேஜில் நீங்கள் கிளென்சிங் பண்ணலாம், பச்சை கற்பூரம் வச்சு கூட நீங்கள் கற்பூர தீபம் நீங்கள் காமிக்கலாம். இன்னொன்று அமாவாசை அமாவாசை டைமிங் ஒரு பட்டை ஸ்டிக் எடுத்துட்டு நீங்கள் வந்து எரிச்சிட்டு அந்த மூலியமாக கூட நீங்கள் ஸ்மஜ் பண்ணிட்டு உங்கள் எண்ணங்கள்லாம் நினச்சிட்டு அந்த கல்லா பொட்டியில் நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணலாம். உங்களுக்கு வந்து பிஸ்னஸ் சேல்ஸ் டார்கெட் ரீச் பண்ணணும், கிளையன்ட்ஸ் ரீச் பண்ணணும், எல்லாத்துக்கும் டார்கெட் இருக்கும். எக்ஸாம்பிள், இந்த மாதிரி பிஸ்னஸ் செய்கிறவங்க வேலை செய்கிறவங்க, இன்சூரன்ஸ் செய்கிறவங்க, நிறையா விதமாக இருக்குது, இன்வெஸ்ட்மெண்ட், பிட்காயின்ஸ். ஓகே, ஸோ இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட துறையில் நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களோட மேனிஃபெஸ்டேஷன் ஒரு நோட்டில் எழுதிட்டு கூட நீங்கள் இந்த கல்லாப்பொட்டியில் வச்சுட்டு ஒவ்வொரு காலையிலையும் ஏஞ்சிட்டு ஒரு நல்ல குபேரன் ஸ்ரீம் ரிசி பாட்டை நீங்கள் போட்டுட்டு கிளென்ஸ் பண்ணிட்டு உள்ளுக்கு வச்சு பாருங்க. உங்களுக்கு நிறையாவே டிஃப்ரென்ஸ் இருக்கும், நிறையாவே மிரக்கல்ஸ் நடக்கும். உங்களோட செல்வாக்கு கைகூடி கண்டிப்பாக நிறையும். இந்த ஃபைனான்ஷியல் பிளாக்கேஜ் உங்களுக்கு இருக்காது. அதே சமயத்தில் காசு அறவே தங்க மாட்டுது, நிறையா பேர் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, அறவே தங்க மாட்டுது, காசு எடுக்கிறது அப்படியே வெளியே போயிடுது, உங்களுக்கு ஃபைனான்ஷியல் பிளாக்கேஜ் இருக்குது. ஸோ உங்களோட வீடை மொதல் சுத்தம் பண்ணுங்க, உங்களோட வார்ட்ரோப் கிளாசெட்டை மொதல் சுத்தம் பண்ணுங்க. வீட்டை நீங்கள் சுத்தம் பண்ணும்போது உங்கள் மைண்ட் சுத்தமாக இருக்கும், மைண்ட் கிளியராக இருக்கும், பண வரவுக்கு வந்து ஸ்டாக்னன்ட் எனர்ஜி இருக்காது. நன்றி, வணக்கம்.